வேல்ஜோதி உறவுகளே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி கிருத்திகை காலையில் எழுந்திரிச்சு கோயிலுக்கெல்லாம் போயாச்சு, அபிஷேகம் பண்ணியாச்சு. இன்றைக்கி முருகனுக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணி, பன்னீர் அபிஷேகம் பண்ணால் ரொம்ப விசேஷங்க. பன்னீர் அபிஷேகம் பண்ணி அவரை அழகாக அலங்காரம் பண்ணி பூவால் நல்லா அர்ச்சனைலாம் பண்ணி எல்லாம் வேண்டியாச்சுங்க. எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர், பட் மானிட்டேஷன் வாங்கலை, கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே நான் மனசார நன்றி சொல்லிக்கிறேன். நான் ஒரு இந்த பாடலை வந்து அடிக்கடி கேளுங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, கண்டிப்பாக கேளுங்க, ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இருத்தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. இந்த பாடல் மிக அற்புதமான பாடலுங்க. எங்கே போனாலுமே நான் பல இடம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், எப்போ கோயிலுக்கு போனாலுமே இன்றைக்கி உங்களை பார்க்குற பாக்கியம் கொடுத்ததுக்காக நன்றி சொல்லுங்கள். நேற்று கிரிவலம் நல்லா இருந்துச்சு. கிரிவலம் போனேன், சரியான மழைங்க திருப்பரங்குன்றத்தில். மழையோடு போய் கிரிவலம் போயிட்டு நல்ல சாமியை உள்ளே போக முடியல, பட் வெளியிலேயே பால் சுண்ட சிவனெல்லாம் பார்த்து வணங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் என்னங்க, உங்களுக்கு எல்லா விஷயமே நல்லதாகவே நடக்கும், நினைத்த காரியங்கள்லாம் நடக்க என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்களுக்கு நன்றி, வணக்கம். நல்லது நடக்கட்டும், நல்லதே உங்கள் வாழ்வில் நடக்கட்டும், இறைவனை வேண்டுகிறேன்.